சீரும் சிறப்புடன் நடைபெற்றது. மக்கள் அனைவருக்குமே மகிழ்ச்சியாக கடந்த 3 தினங்களிலுமே நீரூற்று வந்தது. ஆனால் அதை எங்களால் காணொலியாக பதிவு செய்ய முடியவில்லை. காரணம், வந்தவுடனே பக்தர்கள் அதை தொட்டு அருமருந்தாக தீர்த்தமாக எடுத்துக்கொண்டதனால் எங்களுக்கு அது எடுக்கவில்லை. அதை நாங்கள் காணொலியிலும் பிடிக்க முடியவில்லை. இன்றைய நாளிலே அனைத்தும் நிறைவேறி மக்கள் அனைவரும் ஓய்ந்து இருக்கக்கூடிய நேரத்திலே இப்பொழுது இந்த தருணத்திலே அற்புத நீரூற்றானது வந்து கொண்டிருக்கின்றது. இதை நாங்கள் ஒரு நன்றியின் அடையாளமாகத்தான் பார்க்கின்றோம். எங்களை எல்லாத்தையுமே புனித சந்தியாகப்பர் நல்ல முறையில் வழி நடத்தினார். அனைத்துமே நல்ல முறையில் நிறைவேறியது. இந்த தருணத்திலும் கூட அனைவரும் ஓய்ந்து மிகவும் சோர்ந்து இருக்கக்கூடிய இந்த நேரத்திலே எங்கள் ஒவ்வொருவருக்குமே தெம்பை கொடுக்கக்கூடிய, உற்சாகத்தை கொடுக்கக்கூடிய வண்ணமாக கடவுளின் ஆசீர்வாதம் புனித சந்தியாகப்பரின் வழியாக இந்த நீரூற்றின் வழியாக வெளிப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த சந்தியாகப்பரின் பெருவிழாவிலே கலந்து கொண்ட ஒவ்வொரு திருப்பயணிகளுக்கும், உபகாரிகளுக்கும், காணிக்கை செலுத்தியவர்களுக்கும், மரபுப்பட்டி இறைமக்கள் மற்றும் மரபுப்பட்டியின் கிளை பங்கு இறைமக்கள், மற்ற பிறமத சகோதர சகோதரிகள் அனைவரையும் நன்றி நிறைந்த உள்ளத்தோடு நினைத்து பார்க்கின்றோம். கண்டிப்பாக புனித சந்தியாகப்பரின் வழியாக இறை ஆசீர் உங்களோடும் உங்கள் இல்லத்திலும் கண்டிப்பாக தங்கும். நன்றி. இப்பொழுது இந்த நீரூற்றை பார்ப்போம். புனித சந்தியாகப்பர் வாழ்க, புனித சந்தியாகப்பர் புகழ் ஓங்குக, புனித சந்தியா.